Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சூழ்நிலை காரணமாக வேற ஒரு சில வேலை நிமித்தமாக தொடர்ந்து பதிவுகள் போட முடியல. அதுக்கான வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு உங்களுடைய அனைவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம தொடர்ந்து நிறைய ஜோதிட தகவல்கள் அடுத்தடுத்து கொடுக்க போறோம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு சில தகவல்கள் பார்க்க போறோம். நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசா பார்க்குறவங்க ஜோதிட தகவல்கள், சில பரிகாரங்கள், கிரக இணைவுகள், ராசி பலன்கள் எல்லாமே நம்மளோட அனுபவத்துல உள்ள விஷயங்களை நம்ம பதிவு பண்றது வழக்கம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு பெண்ணுடைய ஜென்ம ஜாதகத்தின் ராசி கட்டத்துல ஒரு பெண்ணுடைய குழந்தையாக இருக்கலாம், ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், திருமண வயது உடைய பெண்களாக இருக்கலாம், திருமணமான நபர்களாக இருக்கலாம், திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் செவ்வாய் எந்த கிரகத்தோடு இணைந்திருந்தால் என்ன பலன் அப்படிங்கக்கூடிய சப்ஜெக்ட்ல செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கேதுவோடு இணைந்திருந்தால் அவர்கள் என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சில குறிப்புகள் மட்டும் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது ஒரு பெண்ணுடைய ஜென்ம ஜாதகத்தின் ராசி கட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகம் எங்க இருக்குது அப்படின்னு எடுத்து பாருங்க. நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். ஒரு ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எங்க இருக்குன்னு பார்க்க தெரிஞ்சாலே நாம நம்மளுடைய பலனை அனலைஸ் பண்ணலாம். ஆக்சுவலா ஒரு ஜாதகத்தை எடுங்க, ராசி கட்டத்தை எடுங்க. இந்த ராசி கட்டத்துல செவ்வாய் எந்த ராசி சக்கரத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாருங்க. செவ்வாய் இருக்கிற வீட்டுல கேது இணையுதா அப்படின்னு பாருங்க. அதாவது செவ்வாய் கேது ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில, என்ன ராசி வேண்டுமானாலும் இருக்கட்டும், செவ்வாய் இருக்கிற வீட்டிற்கு அடுத்த வீட்டுல கேது இருக்கிறாருன்னு பாருங்க. செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய வீட்டிற்கு திரிகோண வீடுகளான 1, 5, 9 இந்த வீடுகள்ல கேது இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். சரிங்களா? இந்த செவ்வாய் கேது கிரக காரகங்கள் வலிமையாக வேலை செய்யும். ஒரு சில கிரகங்களினுடைய இணைவு ஒரு சில சம்பவங்களை நிகழ்த்தி விட்டே போகும். கிரகங்கள் வலிமையானது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. அனுபவத்துல பார்த்த சில விஷயங்கள் நான் சொல்றேன், அது அப்படி இருக்குதா அப்படின்னு பாருங்க. அது ஒரு சில எதிர்மறையான பலன்களையும் இருக்குது, நிறைய நேர்மறையான பலன்களையும் இருக்குது. அது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றோம். நம்ம முதல்ல சொல்றது பொருந்துதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறது செவ்வாய் கேது கிரக காம்பினேஷன் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தால் அந்த பெண்ணுடைய ஜாதகியுடைய குடும்பம், அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரத்த சொந்தங்கள், அம்மா வழியில அல்லது அப்பா வழியில இருக்கக்கூடிய ரத்த சொந்தங்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட உடல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. ஒரு மண் மனை இடம் ப்ராப்பர்ட்டி, ஒரு இடம் வாங்குறதுனால சிக்கல், ஒரு மண் மனை வித்ததுல சிக்கல், வாங்கினதுல சிக்கல், மண் மனை இடங்கள் வந்து இழந்து போய் வெளியில வந்துடுறது. அதாவது நான் சொல்றதெல்லாம் அவங்க ஃபேமிலியில உள்ள ரத்த சொந்தங்கள் அல்லது அப்பா வழியில உள்ள முன்னோர்கள், மூதாதையர்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி இழந்துடுறது.
சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து கொடுத்துறது, சூழ்நிலை காரணமாக வாங்கும் போது ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது பார்க்குறோம். அதே மாதிரி அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் இருந்த ஒரு மண் மனை மூலமாக ஒரு சில பிரச்சனை மூலமாக அதை இழக்கிற மாதிரி சூழ்நிலைகளை கடந்து வர்றாங்க, இது பார்க்க முடியுது. அதாவது இந்த செவ்வாய் அப்படிங்கிறது முருக கடவுளுடைய தத்துவமாக இருந்து கேது பிடி அப்படிங்கிறது முருகனுடைய அம்ச பெயர், அவதார பெயர்கள் இவங்களுடைய ஃபேமிலியில தவிர்க்க முடியாத உறவுகள் வருது. அதாவது அப்பாவுக்கு வருது, அல்லது பெரியப்பா சித்தப்பா அப்படிங்கிற உறவுகளுக்கு வருது, அல்லது அம்மா வழியில உள்ள ஆண்களுக்கு வருது, அல்லது இவங்களுடைய தாத்தா முப்பாட்டன் இது போன்று இருக்கிறவர்களுக்கு வருது, கணவருக்கு வருது, கணவர் உடன்பிறப்புகளுக்கு வருது. ஒரு தவிர்க்க முடியாத சொந்தம் முருகனுடைய புனை பெயர்கள், அது முருக கடவுளின் அம்சத்தில் உள்ள பெயர்கள் அங்கு கட்டாயம் வந்துருது, அதையும் பார்க்க முடியுது. சரி, இந்த செவ்வாய் கேதுவனுடைய கிரக காரகங்கள் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல யாரை குறிக்குது அப்படின்னா கணவனை குறிக்கிறது. ரத்த சொந்தங்கள்ல நம்ம வந்து ஒரு நம்ம அந்த தாம்பத்தியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற இடத்துல மிக முக்கியமான உறவு கணவர். கணவன் மனைவிக்குள்ள நிறைய சில பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க சந்திச்சுதான் அவங்க வாழ்க்கையை பயணிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் வருது. கணவர் வந்து ஒரு பிடிவாதமான குணமும் வைராகியமான எண்ணமுடையவராகவும் இருக்கிறாரு. அவருடைய வளர்ச்சிக்கு அவரே தடையாக இருந்து சில விஷயங்கள்ல தடுமாறி தட்டு தடுமாறி மேல வர்றதை பார்க்க முடியுது. இது போல செவ்வாய் சுக்கிரனோடு இணையக்கூடிய பெண்களுடைய ஜாதகப்படி முருகன் அம்சத்தில் உள்ள ஒரு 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 குழந்தையை பிறக்குது. ஒரு வேண்டுதல் மூலமாக ஒரு குழந்தை பிறந்து ஒரு சில பிரச்சனைகள் சரியாகி அதன் பிறகு அந்த ஃபேமிலி ஒரு செட்டில் டவுன் ஆகுது. இந்த ரெண்டு கிரகம் இணைவுக்கே நம்ம வந்து இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் நிறைய இருக்குதுங்க. அதாவது செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் குரு, செவ்வாய் புதன், இந்த செவ்வாயினுடைய இணைவுகள் ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொரு பதிவுகளாகவே சொல்ல இருக்கிறோம். அதே மாதிரி இந்த செவ்வாய் கேதுவினுடைய காரகங்கள் நம்ம சொன்னதை எல்லாம் பொருந்துதா அப்படிங்கிறத பாருங்க. பிடிவாதமா இந்த செவ்வாய் கேதுவினுடைய கிரக காரகங்கள் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு சில விஷயங்களை அப்படியே மனசு இறுக்கமாகி அப்செட் ஆகி ஒரு வாழ்க்கை வந்து ஒரு வெறுப்புக்கு போய் அதன் பிறகு ரெக்கவர் ஆகி வெளியில வர்றது, ஒரு முட்டிக்கலாமா மோதிக்கலாமா, இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணிட்டு வெளியே வர்றது அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் கடந்துதான் வெளியில வர்றாங்க. அதேமாதிரி நிறைய பார்க்க முடியுது. வைராகியமான எண்ணமுடையவர்களாகவும் இருக்கிறாங்க. ஒரு சில பாசிட்டிவான பலன்கள் இருந்தாலும் ரத்தம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வராமல் பார்த்தீங்கன்னாக்க நம்ம தற்காத்துக் கொள்றதுக்கு முருக கடவுளின் இறை வழிபாடு, வியாழக்கிழமையில் முருக கடவுளுக்கு தீப வழிபாடு செய்யும் பொழுது இதனுடைய பாதிப்புகள் குறையும். மேலும் நம்ம முழு ஜாதகம் ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய பலன்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில இந்த செவ்வாய் கேது கிரக இணைவு பெண்களுடைய ஜாதகத்துல இருக்கும் பொழுது அந்த பெண்கள் வந்து மன விரக்தி ஆகாம கோவப்படாம ஒரு சில விஷயங்களை காமா ஹேண்டில் பண்ணும்பொழுதே அவங்களுக்கு நிறைய சுப பலன்கள் இருக்கும். நம்ம சொன்ன விஷயங்கள் பொருந்துது அப்படிங்கிறவங்க மட்டும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மேலும் சில விஷயம் தெரிஞ்சுக்கணும், நிறைய கிரக இணைவுகள் பத்தி நீங்க வந்து ஒரு பதிவு போடணும், சில விஷயங்கள் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்து இருக்கும் பொழுதும் உங்களுடைய கருத்துக்களை கமாண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம். நாடி ஜோதிடம், பரிகார ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மாணவன் அஸ்ட்ராலஜர் மாவீரன். நம்ம வந்து ஜெயங்கொண்டம் நம்மளுடைய ஊரு, ஸ்ரீ வராகி ஜோதிட ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவன். தொடர்ந்து இணைந்திருங்க. இறைபக்தி டிவியை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய ஜோதிட தகவல்கள், அருமையான பரிகார முறைகள் எல்லாமே தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வாழ்க வளமுடன்.